கிளப்புங்கள்.
எதுவும் புரியா புது கவிதை அர்த்தம்.
என்ன லுக்குடா அது!
மொத்தம் என்று அறிந்தேன் கையை.
டேய் பூபதி, உனக்கு ஸ்டீல் பாடிடா. எந்த பொண்ணோட ஃபயர் லுக்கும் உன்னை ஒண்ணு உருக்க முடியாது.
மீறும் ஒரு கொடையா.
ஆனா எதுக்கும் சேஃப் சைட்ல அந்த பொண்ணை டைரக்டா பாக்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணு. Very dangerous size.
நம்ம கடைக்காக ரொம்ப உழைக்கிறேன், கொஞ்சம் சம்பளம் ஏத்தி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏண்டா, நீ இப்ப என்ன வேலை பார்த்து கிழிச்சுட்டானே சம்பளம் அதிகமா கேக்குற? போய் வேலையை பாரு, அப்புறம் பாத்துக்குவோம்.
இவன் மூஞ்சிய பார்க்க பார்க்க வெறி வருது. ஆசை தீர மூஞ்சிய ஒடிக்கணுமே.
அண்ணே, ஒரு ரெண்டு நாள் லீவு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
ஐயோ சாமி, இவன் வேற.
தம்பி, என்னப்பா நீ லீவு கேக்குற? நீ இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது. நீ போய் வேலையை பாரு, அப்புறம் பாத்துக்கலாம்.
சௌரிய புண்டைக்கு சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டைக்கு பேசுவோம், நாங்க படிச்சு உள்போம் உள்போமா இல்ல கேக்குறேன்.
இவன் ஒரு வக்கல்ல நாய் படுத்த மாதிரி தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான்.
நனஞ்சாச்சி நெஞ்சில் தாகம் வருது.
தலை கூட
What of your beautiful lady? Huh? What of your beautiful child?
கலஞ்சாச்சு முடி முகத்தில் படுது.
இருக்கும் பாத்தியா, சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா, அதுல
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியல.
உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது அம்சமா இருக்குன்னு. அதாவது இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே இருக்கு.
டேபிள் இருக்கு, நீங்க வேணா இப்படி படுங்க, நான் அப்படி திருப்பி படுக்கிறேன்.
எல்லாரும் என்னை முடிவெட்ட சொல்லி கமான் போட்டதே இல்ல.
வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் பொத்திக்கிட்டே இருடா.
இவ்வளவுக்கு முடி புள்ளிங்க போல இருந்தாதான் லவ்வே பண்ண முடியுது.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
எக்ஸலன்ட். எதை சொல்ற? நான்
முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காளே, யாராவோ?
ஏய், இருக்கிற பொண்ணுகளையே சமாளிக்க முடியல, இவள வேற எப்படி சமாளிக்க போறேன் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இடுப்பில் உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டே மானே.
கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா என்ன அழகா இருக்கு. பேயா.
மாதிரியே இருந்தா இப்ப கொஞ்சம் பாலிஸ் ஆயிட்டேன்.
அதெல்லாம் காசு பணம் வந்தா காக்கா கூட கலர் ஆயிடும்டா.
மாமா, எனக்கு இந்த பொம்மை வேணும். அவங்க அப்புறம் கேட்டு வாங்கி தரேன்.
என்னது இது? குளத்துல மீன் தானே கடிக்கும், பெரிய திமிங்கலம் நக்குதே, எங்க பாப்போம்.
அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது.
ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
Beautiful, wonderful, marvellous.
அம்மாடி எத்த தடி.
எந்த மாதிரியா வரலா இருந்தாலும் இத்தினோண்டு உலக எடுத்தா குத்துப்பட்டாகணும். என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா மரமண்டைக்கு?
தி எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
குதிரை சார், குதிரையை நீங்க டிவில பாத்திருப்பீங்க, சினிமால பாத்திருப்பீங்க, ஜூல பாத்திருப்பீங்க, போட்டு நேரா வந்து பாத்திருக்கீங்களா?
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
இருந்த காலனில கும்முன்னு ஒரு பொண்ணு வந்து
இங்க பாக்குற கட்டைகள் எல்லாமே பர்மா கட்டைகள்.
எல்லா கட்டையுமே பர்மா கட்டையா?
குத்து மதிப்பா பூந்துட வேண்டியதா.
இன்னும் திருந்தல மாமா.
அந்த பார்வை அப்படியே இங்க திரும்புதே.
இது வேற சினுங்குது. இது விளையாட ஆரம்பிச்சிருச்சுடா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
மாப்ள மாப்ள பா, வணக்கம்ப்பா.
வாப்பா.
வாடா, கிரிக்கெட் விளையாட போலாம்.
ஜரா சபர் கர்.
எம்புட்டு இருக்குது.
எல்லாம் பிறந்தப்பவே கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னு இருக்கணும்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு அச்சும் விளக்கு வெட்கம் விளக்கு.
எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
ஆசைத்தீர அப்பளமாய் என்ன நடக்கு ராஜா தென் ரோஜா.
ஆனா இப்ப முடிவு பண்ணிட்டேன், நான் விளையாட வேண்டிய கிரவுண்ட் அது இல்ல, இதுதான்.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே. டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி சிக்ஸ் பின்னழகை பின்னி பெடல் எடுக்குதே.
நாயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சா பார்த்த.